நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக கொஞ்ச நேரத்திற்கு முன்பாகன்னு சொல்கிறத விட சில மணி நேரங்களுக்கு முன்பாக அப்படிங்கிற மாதிரி நம்ம மென்ஷன் பண்ணியே சொல்லிவிடலாம். நேற்று இரவு ஒரு பதினொன்று முப்பது மணி வாக்கில் ஒரு எழுத்துப்பூர்வமான நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய சில விஷயங்களை நமது முகநூல் பக்கத்தில் நான் பகிர்ந்திருந்தேன். அந்த நேரத்தில் மரக்காணம், கிளியனூர், திண்டிவனம், மேல்மருவத்தூர் போன்ற பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. இது தொடர்பாக நம்ம சில விஷயங்களையும் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதற்கும் சில மணி நேரங்களுக்கு முன்பாகவே நான் ஒரு பதிவை வந்து பகிர்ந்திருந்தேன். காரைக்கால் விளையாட்டு மைதானத்தில் நான் போய் ஓட்டப்பயிற்சி செஞ்சதெல்லாம் அதில் போட்டிருந்தேன். ஓட்ட முயற்சி அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டு, சரி அதை விடுங்க, அது வேற விஷயம். அந்த நேரத்தில் உங்களுக்கு வந்தவாசி அருகிலலாம் மழை மேகங்கள் இருந்தது. அதே போல் ராணிப்பேட்டை அருகில் கூட மழை மேகங்களை என்னால் பார்க்க முடிந்தது. அப்பயே நான் சொல்லிட்டேன், அது சென்னை புதுச்சேரி இடைப்பட்டிருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகள் மற்றும் புறவழிச்சாலை பகுதிகளில் ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக நம்ம பார்த்தோம்னா கோட்டக்குப்பம் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட ஆரோவில் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட புதுச்சேரி மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருவதை நம்மளால் பார்க்க முடியுது. புதுச்சேரி மாநகரிலும் மழையானது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். ஆரோவில் புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பல இடங்களில் வலுவான மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. புதுச்சேரி துறைமுகத்தில் கூட மழை மேகங்கள்லாம் பதிவாகி கொண்டு தாங்க இருக்குது. வீராம்பட்டினம் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுவது என்பது சிறப்பு. கடலூர் அருகிலும் மழை மேகங்கள் இருக்குது. ஸோ கடலூரிலும் மழையானது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். குருவிநத்தம், திருபுவனை மாதிரியான இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இப்போ நேரத்தையே நான் சொல்ல பாருங்க. இப்போ நேரம் வந்து அதிகாலை நாற்பது நிமிடங்கள். இது நம்ம பன்னெண்டு நாற்பது மணி ஆகுது அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையில உள்ள வித்தியாசம் என்பது நாற்பதே நிமிடங்கள் மட்டும்தான். இப்போ புதுச்சேரியில மழையானது பதிவாகி வருகிறது. புதுச்சேரி கல்பாக்கம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலையில பரவலாக மழை மேகங்கள் காணப்படுகிறது. மரக்காணம் பகுதிகளில் தற்பொழுதும் மழை மேகங்கள் வந்து இருக்குது. நீங்களே சொல்லுங்க, இப்போ கடலூர்லேருந்து கல்பாக்கம் வரைக்கும் இடையே இருக்கக்கூடிய பகுதிகளில் நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை அந்த அடுத்து வரக்கூடிய சில நிமிடங்களுக்கு இந்த மழையானது தொடரும். இது கடல் பகுதிகளை அடைந்தாலும் அதனுடைய தாக்கத்தினால மழையானது அந்த பகுதிகளில் அந்த கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் பதிவாகி கொண்டு தான் இருக்கும். அதே சமயம் டெல்டாவினுடைய தெற்கு பகுதிகளில் முத்துப்பேட்டைக்கு தெற்குல பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் வலுவாக திரண்டு காணப்படுகிறது. அதனால நாகை மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளிலையும் நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதாவது திருவாரூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் மழை மேகங்கள் இருக்குது. ஆப்வியஸ்லி நாகை மாவட்ட தெற்கு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இதே நம்ம பிற்பகல் நேர குரல் பதிவில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அரியலூர் மாவட்டத்திலேயும் மழை மேகங்கள் வந்து ஏழாயிரம் இன்ச்சஸ்ல நமக்கு தென்படுது. அதனால பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும் நெக்ஸ்ட் ஃபியூ ஹவர்ஸில். ஸோ அங்குமிங்குமாக மழையானது பதிவாகும். ஆறாம் தேதியும் பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தின் உட்பகுதிகளில் வடகடலோர மாவட்டங்களின் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு இல்லை பத்தாம் தேதிக்கு பிறகே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கிழக்கு திசை காற்று ஊடுருவல் என்பது அதிகரிக்க தொடங்கிவிடும். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அல்லது பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ஆக்டிவ் ஸ்பெல் ஆஃப் என்இஎம்ஐ நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதாவது வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. இலங்கையில் பத்தாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களிலேயே அந்த கிழக்கு கடலோர மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாமே இருக்கிறது. ஸோ மட்டக்களப்பு அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய நமது பக்கத்தை ஃபாலோ செய்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. சுழற்சியினால் கிடைக்கக்கூடிய மழை அதை நம்ம வந்து ரொம்ப அசால்ட்டாக எடுத்துக்க எடுத்துக்க முடியாது. இந்த காலகட்டத்தில் ஒரு சுழற்சி உருவாகி அது வந்து நகர்ந்து வரும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து தெரியுது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிக்கு, குறிப்பாக இலங்கைக்கு அருகில். ஸோ அதனால் இலங்கையில் வலுவான மழைக்கான வாய்ப்புகள் என்பது கூடுதலாக இருக்கிறது. அதன் பிறகு தமிழகத்திலும் மழையானது பதிவாகும். டெல்டாவிலலாம் நான் சொல்லிட்டேன், நவம்பர் மாதம் மத்திக்கு பிறகு உங்களை கண்டிப்பாக டெல்டாவின் கடலோர மாவட்டங்களில், தென் கடலோர மாவட்டங்களெல்லாம் சில பல இடங்களில் வலுவான மழைக்கும் வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். அடுத்து வரக்கூடிய நாட்களிலேயே தென் மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஸோ அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். காணொலியினுடைய அந்த லென்த் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்குது. ஸோ அதனால் நம்ம நிறைவு பண்ணிப்போம். மழை அளவுகளை நான் காலை நேரத்தில் பகிர்றேன், முடிஞ்சதுன்னா பகிர்றேன், இல்லைன்னா பிற்பகல் நேர காணொலியில் பார்த்துக்கலாம். மீண்டும் சந்திக்கலாம். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸோட அடுத்த வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.